Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான soya biriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீல் மேக்கர் வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து சூப்பரான ரெசிபி. குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் சிக்கன் மட்டன் பிரியாணி செய்ய முடியாத சமயங்களில் இந்த வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து நார்மல் ரைஸில் தான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ரைஸில் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும், ரொம்ப வந்து டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம மீல் மேக்கர் எடுத்திருக்கோம். ஒரே ஒரு துண்டு பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, மட்டன் மசாலா, மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினா, மல்லி. அரிசி வந்து ஒரு அரை மணி நேரமாக நான் வந்து ஊற வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி நார்மல் ரைஸில் தான் பண்ணுறேன். நீங்கள் வந்து பிரியாணி ரைஸில் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சுடு தண்ணி ஊற்றி மீல் மேக்கர் வந்துட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து ஊறட்டும். மீல் மேக்கரு நல்லா வந்து நமக்கு சுடு தண்ணியிலே வந்து வெந்து வந்துடும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. இப்போ நம்ம பட்டை, கிராம்பு அதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு துண்டு பட்டை, சோம்பு, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, இது மூணு தான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஸ்பைசஸ் நிறைய தேவையில்ல, சிம்பிளாக தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம நிறைய போட்டோன்னா அந்த மசாலாலாம் ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும், சாப்பிட பிடிக்காது. அதனால் நான் சிம்பிளாக தான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ ஆனியன் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வந்து வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வதங்கி வரட்டும். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருட்களை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆனியன் டொமேட்டோ நல்லா வந்து வ வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அதுவும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் வந்து போகணும். இப்போ பச்சை மிளகா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை ம பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லுலாம் போயிடுச்சு. ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். முழுசாக சேர்த்துறாதீங்க, வெடிக்கும் பச்சை மிளகா. இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மீல் மேக்கர் எல்லாத்தையும் வந்துட்டு தண்ணி எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்து மீல் மேக்கர் ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம மீல் மேக்கருக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். வச்சுட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் மிளகாய் தூள் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். இப்போ மட்டன் மசாலா கொஞ்சமாக வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம மட்டன் டேஸ்ட் வரணுன்றதுக்காக நான் மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். இது கரிஞ்சிடாமல் சிம்மிலே வச்சு நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம மீல் மேக்கர் சேர்த்து இதில் மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். இதனால் மீல் மேக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஸ்பைசஸ்லாம் வந்து ஊறி நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது ஒரு சிக்கன் மட்டன் சாப்பிட்டா எந்த மாதிரி டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறோம். நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மசாலாவில் கோட்டை ஆகிற மாதிரி நம்ம கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும், ஏன்னா மசாலா வந்துட்டு கரிஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்தாச்சு. நான் வந்து நாலு வெங்காயம் நாலு தக்காளி வந்து சேர்த்துருந்தேன் மீடியம் சைஸில். நீங்கள் எந்த அளவுக்கு ரைஸ் வந்து சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போ நமக்கு மீல் மேக்கர் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து கோட் ஆகிருக்கணும். அதில் நம்ம சேர்த்துருக்க மிளகாய் தூள் உப்பு எல்லாம். இப்போ அடுப்பு வந்து ஆஃப் பண்ணி இது ஓரமாக வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மட்டன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேறு எந்த ஒரு மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, மட்டன் மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் அவ்வளோதான் நமக்கு ஸ்பைசஸ்ஸு. ரொம்ப வந்து நம்ம ஸ்பைசஸ் எதுவும் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மீடியமான வந்து காரம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ புதினா மல்லி வந்து சேர்த்துக்கலாம். புதினா மல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ புதினா மல்லியோட வாசம் நல்லா வந்துடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சமாக நான் வந்து புதினா வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம புதினா மல்லி எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்மெல் வந்து கிடைக்கும் நம்மளோட பிரியாணிக்கு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கல் உப்பு சேர்க்கும் போது தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் மறக்காமல் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு அரிசி வந்து சேர்த்துருந்தேன். இப்போ அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இதற்கு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் நார்மல் ரைஸில் பண்ணுறேன், அதனால் வந்து மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினாலே போதும். இல்லை ஒன்றே கால் கிளாஸ் ஊற்றினா போதும், கரெக்டாக இருக்கும் நமக்கு. நான் நார்மல் ரைஸில் பண்ணுறதால இப்போ மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். உப்பு காரம் எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து இதாகி வரணும். அதனால் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா வந்து கலந்தாச்சு. இப்போ அரிசியில் வந்து தண்ணி எல்லாத்தையும் நான் வந்து இருத்துகிட்டே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அரிசியை வந்து போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி போட்டுக்கணும். பாருங்கள், ஒரு கொதி வந்துடுச்சு. நான் அரிசி சேர்த்துட்டேன். அரிசி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ மீதி இருக்க இந்த அரிசி எல்லாத்தையுமே நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எல்லா அரிசியும் நான் வந்து சேர்த்துட்டேன். இப்போ லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அரை லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க.
இப்போ கலந்து விட்டாச்சு. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ரைஸ் வந்து குக் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒரு டென் பர்சன்ட் வந்து குக் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா குக் ஆகணும், நல்லா வந்து கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுப்பு வந்து மூடி வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்க்கறதால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரியாணி ஒட்டாமல் வரும். ரொம்ப வந்து உதிரி உதிரியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் நமக்கு பிரியாணி. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்துட்டு சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் வந்து காமிக்கிறேன். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகட்டும். இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் பாருங்கள். பத்து நிமிஷம் வந்துட்டு நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. பத்து நிமிஷம் வந்து தம் ஸ்டேஜு. அதனால் நல்லா அந்த ஸ்டீம்லாம் இறங்குனதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியான soya biriyani ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் மீல் மேக்கர் இருந்தால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூலுக்கும் நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்லேயுமே நம்ம சிக்கன் மட்டன் மிஸ் பண்ணுற டைமில் இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ஆனியன் ரைத்தாவோட தான் வந்து சர்வ் பண்ணுறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பரான டேஸ்டியான பிரியாணி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள் நமக்கு மீல் மேக்கரு. நம்ம சிக்கன் மட்டன் மாதிரியே நல்லா வந்துட்டு உப்பு காரம் எல்லாமே ஊறி நல்லா பர்ஃபெக்டாக வந்து இருந்துச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காய ரைத்தா வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.